அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த உறவுகளே, இன்று உலகத்தில் மனிதனுக்கு கிடைத்திருக்க மிகப்பெரிய நெஹ்மத் என்னவென்று கேட்டால் பல பேர் பல பதில்கள் சொல்வார்கள். ஆனால் உண்மையிலே அல்லாஹு மனித குலத்திற்கு கொடுத்த நேரடியாக பேசிய ஒரே வேதம் அது அல்குர்ஆன் கரீம். இன்று நாம் பேசப்போகும் விஷயம் ஒரு சாதாரண தலைப்பு இல்லை, ஒரு வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு விஷயம், ஒரு சமூகத்தை நேர்வழிக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு விஷயம். ஒன்று, குர்ஆன் என்றால் என்ன? அன்பார்ந்த உறவுகளே, இது மனிதன் எழுதிய புத்தகமோ அல்லது அறிஞர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு நூலோ இல்லை. அல் குர்ஆன் என்பது அல்லாஹுவின் நேரடி வார்த்தை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி மூலம் அனுப்பப்பட்ட இறுதி வேதம். இதில் நூற்றி பதினான்கு சூறாக்கள், ஆறாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஆறு ஆயத்துக்கள் இருக்கிறது. இது எந்த ஒரு இனத்துக்காகவும் இல்லை, இது ஒரு காலத்துக்காகவும் இல்லை, இது முழு மனித குலத்துக்காக அல்லாஹு குர்ஆனில் கூறுகிறான். இது மனிதர்களுக்கான விளக்கமாகவும் நேர்வழி காட்டியாகவும் உள்ளது. அன்பார்ந்தவர்களே, இது சாதாரண புத்தகமும் இல்லை. யாராலும் இதேபோல் ஒரு புத்தகம் அல் ஒரு வேதம் கொண்டு வர முடியாது. அதுதான் குர்ஆனின் சவால். பகுதி இரண்டு, குர்ஆன் இறங்கிய விதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆன் ஒரே நாளில் இறங்கவில்லை. இருபத்தி மூன்று ஆண்டுகள் எடுத்துக்கொண்டது. நிதானமாக சூழ்நிலைக்கு ஏற்ப இறங்கியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பது வயது, ஹிரா குகையில் தனிமையில் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்த நேரம். அந்த தருணத்தில் தான் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் வந்தார்கள். மேலும் கூறினார்கள், இக்ரா, படி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நான் படிக்க தெரியாதவன். அந்த நேரம் இறங்கிய முதல் வசனங்கள் தான் இஸ்லாமிய வரலாற்றில் திருப்புமுனை. மக்கா காலம் பதிமூன்று ஆண்டுகள், ஈமான், தௌஹீத், பொறுமை, அல்லாஹுவை அறிதல். மதீனா காலம் பத்து ஆண்டுகள், சமூக சட்டங்கள், குடும்ப வாழ்க்கை, தொழுகை, ஜக்காத், சமூகம் கட்டமைத்தல். அந்த காலத்து மனிதர்கள் கேள்வி கூட கேட்காத விஷயம் குர்ஆன் பேச ஆரம்பித்தது. பகுதி மூன்று, குர்ஆன் ஓதுவதால் கிடைக்கும் பலன்கள். அன்பார்ந்த உறவுகளை, குர்ஆன் ஓதினால் என்ன கிடைக்கும்? நிச்சயமாக இதயம் அமைதியடையும், நிச்சயமாக மன அழுத்தம் குறையும், வாழ்க்கை ஒழுங்காகும். கியாமத் நாளில் குர்ஆன் நமக்காக பரிந்துரை செய்யும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். குர்ஆனை ஓதுங்கள், அது கியாம நாளில் உங்களுக்காக பரிந்து பேசும். வீட்டில் குர்ஆனின் ஓதுதல் இருந்தால் ஷைத்தான் ஓடி போவான். மேலும் குர்ஆன் ஒரு ஷிஃபா, உடலுக்கும் சரி மனதிற்கும் சரி. பகுதி நாலு, குர்ஆனில் உள்ள முக்கியமான விஷயங்கள் என்னெல்லாம் இருக்கு? தௌஹீத், இறைவன் ஒருவனே, அவனுக்கு இணை யாரும் இல்லை. நபிமார்களின் வரலாறு, ஆதம் அலைஹிவஸல்லாம், நூஹ் அலைஹிவஸல்லாம், இப்ராஹிம் அலைஹிவஸல்லாம், மூசா, ஈசா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ் வாழ்க்கை முறை. இது கதைக்காக இல்லை, பாடத்திற்காக. மேலும் மறுமை வாழ்க்கை, கியாம நாள், சிராத்தில் பாலம், சுவனம், நரகம்.
மேலும் வாழ்க்கையின் விதிகள், தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜு, திருமணம், வியாபாரம், நல்லொழுக்கங்கள், பெற்றோருக்கான மரியாதை, அண்டை வீட்டார் உரிமை, பொய் தவிர்த்தல். மேலும் அறிவியல் அதிசயங்கள். அன்பார்ந்தவர்களே, இன்றைய அறிவியல் இப்போதுதான் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் குர்ஆன் ஆயிரத்தி நான்கு நானூறு வருடங்களுக்கு முன்னதாகவே கூறிவிட்டது. வானம் விரிவடைகிறது, மனிதனின் கரு வளர்ச்சி, கடல்களுக்கு இடையே தடை, மலைகள் பூமியின் ஆணிகள், எல்லா உயிர்களும் நீரிலிருந்து, விரல் ரேகை தனித்துவம். இது மனித வார்த்தையா? இல்லை, அல்லாஹ்வின் வார்த்தை. அன்பார்ந்த உறவுகளே, இந்த குர்ஆன் அலமாரியில் வைக்கிற புத்தகம் அல்ல, மரியாதைக்காக மட்டும் ஓதுற வேதமும் அல்ல. வாசிக்க, புரிந்து கொள்ள, வாழ்வின் நடைமுறை நடைமுறைப்படுத்தக்கூடிய விஷயங்கள். அல்லாஹு நம் அனைவருக்கும் குர்ஆனை நேசிக்க, குர்ஆனோடு வாழ, குர்ஆனை குர்ஆன் நம் வாழ்க்கையில் வழிகாட்டியாக இருக்க அருள் புரிவானாக. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நாம் சேர்ந்தே பயணிக்கலாம் குர்ஆனின் பாதையில் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.